ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ நான் கையில் காட்டுறேனே, இது என்னன்னு தெரியுதா? இது வந்து கூல் ஃபீவர் எக்ஸ்ட்ரா கூல். இது எதுக்குன்னா, நம்ம ஊரில் வந்து ஜுரம் அடிச்சுதுன்னா குழந்தைங்களுக்கு தலையில் தண்ணியில் வந்து சுடு தண்ணியில் நினச்சி தலையில் ஒட்டுவோம்ல வெள்ளை துணியில். அதுக்கு பதிலாக மெடிக்கலில் வந்துட்டு Singapore ல வந்துட்டு இது மாதிரி கூல் பேச்சஸ்ன்னு விற்கிது. கூல் இந்த பேட்சை எடுத்து தலையில் ஒட்டிட்டோம்னா ஃபீவர் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அந்த சேம் மெத்தட் தான் ஊரில் தண்ணியில் முக்கி துணியை வைக்கிறதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய எஃபெக்ட்லாம் கிடையாது. அதில் சப்போஸ் அதில் சம்டைம் அது சளின்னு திடீர்னு ஜுரம் வந்துடுது, சளி பிடிச்சிடுது. பட் இதை பாருங்கள், அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். For babies two to two year old four sheet. இதில் வந்து டூ ஷீட் இருக்கும். இது வந்து சிக்ஸ் ஷீட்டு. இது வந்து எத்தனை ஏஜுக்கு? அடல்ட்டு. இங்கே பாருங்கள், compare to cool fever for அடல்ட்டுக்கு. இது வந்து நிறையா நிறைய பிராண்டடில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஷோ பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்க, அப் டு டென் ஹவர்ஸ். இங்கே சூப்பர் கூலு. இது வந்துட்டு zero to two year babies. கண்டிப்பாக ஊருக்கு போனால் இது Singapore ல இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கிட்டு போங்க. ஏன்னா ஊரில் அந்த தண்ணியை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு போடும்போது சம்டைம் ஃபீவர் வந்துடுது இல்லை. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி Singapore ல கூல் ஃபீவர்னு ஒரு பேட்ச் விற்கிது. இதை எடுத்து போயிட்டு குழந்தைங்க இருக்கும்போது நெத்தியில் ஓட்டிட்டா சேஃபாக ஃபீல் ஆகும். கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. ரொம்ப அவ்வளோ விலைலாம் கிடையாது. Just four dollar sixty cent மட்டும்தான். இங்கே செகண்ட் பை வாங்கினா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரு. இது எங்கே கிடைக்குன்னா நிறைய என்டியூசி, கார்டியனு, சாரி இன்டியூசிங்கிற கார்டியனு, வாட்சன் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கண்டிப்பாக இது மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறையா வரும்.